இந்த கிணத்துல போட்டிருந்த அந்த சப் மோட்ரு நம்ம வந்து வேலைக்காக கழட்டிட்டு போயிருந்தோம். கழட்டிட்டு போகும்போது இந்த மோட்ரு ஹோஸ்லாம் எடுத்து போட்டு கயிறை கழட்டிட்டு மோட்டரை கொண்டு போயிருந்தோம். இப்போ வேலை முடிஞ்சிட்டு வந்து மோட்டரை கொண்டு வந்துட்டோம். இப்போ மோட்டரை உள்ளே இறக்கி விட என்ன பண்ணுறோம்னா, மோட்டர்லேருந்து வர்ற வயரை நம்ம வந்து ஸ்டார்டர் போகிற வயரில் வந்து லூப் அடிக்கிறோம். அதுக்கு முன்னாடியே வந்து ஈவனாக வந்து 3 வயரையும் வந்து ஈவனாக சீவி நல்லா சுரண்டிட்டாச்சு. அதாவது கொஞ்சம் கீசி விட்டோம், அந்த துருசெல்லாம் போகிற மாதிரி கீசி விட்டுட்டு இப்போ நம்ம ஜாயின் அடிச்சுட்டு வரோம். இதுதாங்க கிணறு. இந்த கிணத்து பாசனத்தில் தண்ணி பாய்ச்சக்கூடிய பாசனம் நிலம் இதுதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உழுது பாத்தியெல்லாம் போட்டு வச்சுருக்கிறார். இதுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு தான் நம்ம மோட்டர் எடுத்து விட போகிறோம். வாங்க நம்ம மோட்டரை மாட்டிட்டு ஃபைனலாக பார்க்கலாம். இதுதாங்க நம்ம வேலைக்கு வந்து மெயின். இவர் இல்லைன்னா இந்த மோட்ரு வந்து இப்போ கடையில் வேலை பார்த்து இப்போ வந்திருக்காது.
அந்த அளவுக்கு எந்நேரமும் மோட்டரை பற்றி தான் நினைச்சிட்டு இருக்காப்புல.
ஆமாம், டெக்னிக்கல் என்ன அட்வான்ஸ் டெக்னிக்கல்லாம் இவருக்கு நிறையாவே தெரியும். ஆனால் தெரியாத மாதிரி அசால்ட்டாக இருப்பார். அதாங்க தலைக்குள்ள தில்லை. பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய மோட்டரெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து மோட்டர் வேலையை முடிச்சுட்டு வந்து எப்படி அசால்ட்டாக இருக்காருன்னு பாருங்கள்.
அவன் எவனும் ஜாமான பின்னாடி தூக்கிட்டு அந்த அளவுக்கு
இப்போ கனெக்ஷன் போட்ட இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம இன்சுலேஷன் டேப் அடிச்சிருக்கோம். கனெக்ஷனை மறைக்கிற மாதிரி இன்சுலேஷன் டேப் அடிச்சுட்டு இதுக்கு மேலே சப் டேப் அடிக்கிறோம். சப் டேப் வந்து நமக்கு தேவையான அளவு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ரோல்ல இருந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் நம்ம முன்னாடியே. இப்போ சப் டேப் அடிக்க போகிறோம். இந்த சப் டேப் வந்து ஒவ்வொரு கனெக்ஷனுக்கும் செப்பரேட்டாக தனித்தனியாக அடிச்சாகணும். அடித்தா தான் அந்த வாட்ரு ரெசிடென்ஸ் ஆகும். அதாவது உள்ளக்க வந்து தண்ணி இறங்காது. இந்த அளவுக்கு வந்து சேஃபாக இருக்கும்.
அதில் போட்டு விட
இந்தாண்ணே போய் செல்ல நோண்டிக்கிட்டு இருக்கிறது. ஐயோ.
புள்ளைங்க புளி கூட செஞ்சு.
நீங்கள் ஜாயிண்ட் அடிக்கும்போது ஒவ்வொரு ஜாயிண்ட்லையும் கட்டிங் பிளேயர் வச்சு நல்லா கொஞ்சம் டைட்டாக இறுக்கி முறுக்கிங்க. இன்சுலேஷன் டேப் அடிச்சதுக்கப்புறமா இப்போ வந்து இன்சுலேஷன் டேப் அடிச்சதுக்கப்புறமா சப் டேப் அடிச்சுட்ருக்கோம் ஜாயிண்ட்டு.
தூரம் வாங்குறாப்புல இருக்கு விவசாயம். நம்மளவே தூர்வாரி கிடக்கு கேவலம்.
இது போல் 3 கனெக்ஷனுக்கும் நம்ம அடிக்கிறோம்.
சப்.
டேப் அடிச்சதுக்கப்புறமா மேலே இன்சுலேஷன் டேப் அடிக்கணும். ஒவ்வொரு கனெக்ஷனுக்கும் செப்பரேட்டாக தனித்தனியாக நம்ம மோட்டருக்கு கனெக்ஷன்லாம் அடித்தாச்சு.
அடிச்சாகும்.
ஃபைனலாக ஜாயிண்ட்லாம் அடித்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதுலேயும் கேப் இல்லாமல் சப்பு டேப் வச்சு நல்லா சுற்றிட்டோம். இந்த கேப்பில் நம்ம இப்போது தண்ணி ஊற்றி வாட்டர் ஃபுல் பண்ணணும். மோட்ரு வாட்டர் ஃபுல் பண்ணாமல் ஓட்டி பார்க்கவும் கூடாது. 2 செகண்ட் கூட ஓடக்கூடாது. உள்ளே இறக்கிட்டு தான் ஓட்டணும். கிணத்துல இறக்கிட்டு தான் ஓட்டணும். கிணத்துக்குள்ளே ஓடும்போதும் மோட்ருக்குள்ளே இந்த ஹோல்ஸில் தண்ணி ஃபுல் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இறக்கணும்.
இது இம்ப்ளரு. செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இம்ப்ளருடைய ரொட்டேஷனையும் பார்த்துக்கணும். கிளாக் வைஸ் இருக்கா ஆண்டி கிளாக் வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து மோட்ருக்கு கயிறு வந்து கட்டணும்.
கனெக்ஷன் வச்சிருக்கான்.
இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மோட்டரை தூக்கணும் அப்படின்னா அந்த கயிறு பேலன்ஸ்லாம் நம்ம மோட்டரை தூக்குவோம், இறக்குவோம். ஸோ அதுக்காக மோட்டருடைய ரெண்டு பக்கவாட்லையும் இந்த கடைசிலையும் மோட்டரை நம்ம பம்பு சைடு இந்த சைட்லையும் கனெக்ஷன் சைடு இந்த சைட்லையும் நம்ம வந்து ரெண்டு பக்கமும் கயிறு கட்டி உள்ளே இறக்கணும். ரெண்டுத்துக்கும் ஈவனாக பேலன்ஸ் பண்ணி உள்ளே இறக்கணும். நாளைக்கு எடுக்கணும் அப்படின்னாலும் இந்த கயிறு மூலமாக தான் நம்ம மோட்டரை இறக்க முடியும், ஏற்ற முடியும். இது சப் மோட்ரு அப்படிங்கிறதுனால மோட்டருடைய ரெண்டு பக்கமும் இந்த காயிலுடைய ரெண்டு பக்கமும் வந்து நல்லா டைட் பண்ணி கட்டி
சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டு
ஃபைனலாக பிளாஞ்சி ஓசெல்லாம் எடுத்து நம்ம பிளாஞ்செல்லாம் மாட்டியாச்சு.
தண்ணி
பிளாஞ்சு மாட்டியாச்சு. இப்போ வாட்டர் வந்து ஃபுல் பண்ணிகிட்ருக்கோம். காயிலில் வாட்டர் ஃபுல் பண்ணணும்.
நேரா ஓனருக்கு போயிருமோ? ரெண்டு ரெண்டு
ஃபைனலாக வாட்டர் ஊற்றி முடிச்சாச்சு.
அடுத்து குவார்டர் ஓட்டணும்.
இப்போ நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி, உள்ள கிணத்துல இறக்குறதுக்கு முன்னாடி வயரு கயிறு ரெண்டையுமே வந்து ஒரு லெவலாக பிரித்து வச்சுக்கிறோம்.
திறக்கல சோறு கால
ஏன்னா சேர்ந்து போட்டிங்கன்னா காலில் கையில் போட்டு இழுத்துறக்கூடாது.
ஆமாய்யா.
ஸோ அதனால் கொஞ்சம் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம். கிணத்துக்குள்ளே இறக்கிட்டு ஓட்டி பார்க்கலாம்.
பிடிச்சிருப்புல.
நம்ம கிணத்துல மோட்ரு இறக்கியாச்சு. இறக்கி நம்ம கெட்டிருந்த ரெண்டு கயிறும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இதுக்கும் தூணில் நம்ம கெட்டியாச்சு. இப்போ மோட்டரை நம்ம வந்து ஓட்டி பார்க்கணும், டெஸ்ட் பார்க்கணும். வாங்க ஓட்டி பார்க்கலாம். இப்போ நம்ம ஓட்டி பார்த்ததில் RYB வந்து மாறி இருந்தது. ஸோ அதனால் RYB கனெக்ஷனை கரெக்ட் பண்ணிக்கிறோம். அப்படி RYBயை கரெக்ட் பண்ணால் தான் நமக்கு வந்து ரொட்டேஷன் கரெக்டாக இருக்கும், மோட்டருடைய ஸ்பீடு நல்லாயிருக்கும். அப்படி ரொட்டேஷன் RYB மாறிச்சு அப்படின்னா ரொட்டேஷனும் மாறும். கனெக்ஷன் மாற்றிடக்கூடாது. ரொட்டேஷன் மாறிச்சுன்னா நமக்கு வந்து ஸ்பீடு வந்து இருக்காது, மோட்ரு வந்து ஸ்லோவாக ஓட்டுற மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் RYB கனெக்ஷனே மாற்றி அடித்தாச்சு. இப்போ மோட்டரை ஓட்டி பார்க்கலாம். மோட்டர் ஆன் பண்ணியாச்சு. இப்போதைக்கு டெம்பரரியாக பிடிச்சிருக்காங்க, கையில் பிடிச்சிருக்காங்க. ப்ரெஷரு ஓகே. இருட்டு நேரமாகட்டி உங்களுக்கு தெரியல. Pressure okay. So இப்போ ஆம்பியரும் செக் பண்ணியாச்சு. ஆம்பியரு 10 9 உழுகுது. ஆம்பியர் 10 ஆம்பியர் அவரேஜாக விழுகுது. இது உங்கள் சப்புக்கு ஓகே தான். ஸோ அடுத்த வழியில் பார்க்கலாம். எல்லாம் எடுத்து முடித்து ஸ்டார்டர் பாக்ஸையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்மளும் வந்து பையெல்லாம் ஜாமான்லாம் எடுத்துகிட்டு நம்மளும் கிளம்பியாச்சு.
சரி, அப்புறம் நாளைக்கு போயிட்டு பிறகு அங்கே போய் வேலைக்கு தேடிக்கிட்டு இருப்பீங்க.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி வேலையை சிறப்பாக முடிச்சாச்சு. நாளைக்கு இன்னொரு வேலையில் நம்ம சந்திப்போம். வேலையை முடிச்சாச்சு, கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. ஸோ அதனால் வீடியோ சரியாக தெரியாது. தம்பியோட நானும் கிளம்பியாச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.